ஓமெனும் பரம்பொருளே.
அருமையான ஒளிபெருக்கி, அற்புதமான பக்கமேளம், அமைதியான ஆடியன்ஸ். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து மிக அமைதியாக ரசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருப்பது காரணத்தினால் தென்னகத்தின் சிறப்பை எடுத்து கூற வேண்டும் என்றார்.
தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ தன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாதிருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரிலே நீண்ட வரலாறா பன்னோ பாடியொரு வளர்த்தென்றல் தாளாட்ட தன்னம் பாடி அணை கடந்து ஆடுதாண்டா காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் தவழ்ந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணுமிடமெல்லாம் பாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா தனி கருணை காவிரி போ செல்லுமிடமெல்லாம் சீர்திருத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்
பிள்ளையென நானும் பேச வந்த கண்மணியே,
வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி,
எங்கள் இதய கனி.
நீங்கள் எல்லாம் எங்களுக்கு இதயக்கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் வாழ என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்னபடி கண்டு நன்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பாடுபட்டு நீங்கள் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
ஆசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் எங்கில் அமைதி இல்லை,
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றார். காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பிரிந்து கிடக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இணைந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் இணைந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் படைத்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுந்திட வேண்டும்.
வானம் போலே பிறருக்காக அழுதிட வேண்டும்.
உலகில் வாழும் வாழ்க்கை என்றும் இங்கே விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க
எல்லாரும் நம்ம முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே.
இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
ஏ உங்கள் முன் சத்தியவான் அன்னைக்கு முன்பு சமய கற்பவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இருந்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார பெருங்குடி மக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து கலைப்பினை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம். நானும் எனது தோழன் சுமாலியும் எனது மாமனாரின் வீட்டுக்கு சென்று விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தோம். ஆனால் நான் வந்து விட்டேன். தோழன் சுமாலியை இதுவரை காணவில்லை. வருகிறானா இல்லை படுத்து தூங்குகிறானா ஒன்றுமே தெரியவில்லை.
விவசாயி விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி
விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சை அரசாங்க தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழு
பழகும் குணமுடையோன் விவசாயி
விவசாயி.
விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில்.
உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி
விவசாயி கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாம எல்லோரும் ஒற்றுமையாய்
கருப்பெண்ணும் சிவப்பெண்ணும் வேற்றுமையோய் கருதாமையிலோரு ஒற்றுமையோய்
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி.
விவசாயி திரும்பிடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்ன படி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னபடி.
பறக்க வேண்டும் என்று கொடி சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி.
விவசாயி
விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி.
விவசாயி நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்புள்ளவர்களுக்கு என் சார்ந்த நன்றி. நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. தோழன் சுமாரி அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, என்னன்னு தெரியுமா?
என்ன?
நல்லா திம்பேன், சட்டி நிறையா சோறு தின்றவன் எதுக்காக?
சரி, அவ்வளோதான்.
சட்டி நிறையா திம்பேன், தூக்கத்துல கும்பகர்ணன் மாதிரி படுத்து தூங்கினேன்னு வச்சுக்கோங்க, எழுப்பவே முடியாது.
ஆ ஆ
வர்றானா இல்ல படுத்து தூங்குறானா எதுவுமே தெரியாம இந்த இடத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஆனா இடம் அருமையான இடம், அழகான நந்தவனம். இந்த நந்தவனம் யாருக்கு சொந்தவனம் என்று தெரியவில்லை.
ஓ அதானே.
இப்பேற்பட்ட இந்த நந்தவனத்தை பார்க்கும் பொழுது அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா,
அச்சம் என்பது மடமையட,
அஞ்சாமை திராவிட உடமையடா. கனக விஜயரே முடித்தனை நெறித்து கல்லினை வைத்தான் சரண் மகன.
கனக விஜயனில் கல்லினை எடுத்து எடுத்தான் சேரமகள்.
இமயவரம்பில் கொடியேற்றி இசை தடவார்த்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையட, அஞ்சாமை திராவிட உடமையட.
கருவினில் வளரும் மலரையும் உடனே தைரியம் வளர்த்தான் தமிழனை. கருவினில் வளரும் மலரையும் உடனே தைரியம் வளர்த்தான் தமிழனை. அழகன் பிறந்தான் கட்டவன் மானம் காத்திட எழுந்தான் அவன் பிள்ளை.
அச்சம் என்பது மடமையட.
அஞ்சாமை திராவிட உடமையடா.
கோடி மறைந்தவர் கோடி,
வாழ்ந்தவர் கோடி மறந்தவர் கோடி,
மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீர பாலன்தான் சரித்திரத்தனிலே நிற்கின்றார்.
அச்சம் என்பது மடமையட.
அந்தாமை திராவிட உடமையடா,
ஆறில் வாழ்வு தாயதை காப்பது கடமையடா.
நூலில் தாவு தாயகம் காப்பது கடமையடா,
அச்சம் என்பது மடமையடா.
அந்தாமை திராவிட உடமையடா. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த இடத்தை பார்க்கும் பொழுது, இந்த நந்தவனத்தையும் பார்க்கும் பொழுது, தோழன் சுமாரி வருகின்ற வழியிலே அந்த வீசுகின்ற தென்றல் காற்றிலே களைப்பாக இருந்ததால் அயர்ந்து தூங்கி விட்டானோ, இல்ல என்ன அந்த பொட்டணத்தை பூரா அவுத்து வச்சு தின்றானோ, எனக்கு கொடுத்தோட சாப்பாட்டை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவன் பெரிய சாப்பாட்டுறான். வயிறு பசிக்குது, பசி எப்பயுமே வேணாம்னே சொல்ல மாட்டேன், கொடுக்கவே தேவையில்லை, அவனா எடுத்து சாப்பிட்டுருவேன்.
கொடுத்தா சாப்பிடுவேன். ஆத்தாடி பறிச்சு சாப்பிடுவானா?
அப்படியா கொண்டவன் குதிரையை கூட அடிச்சாங்கன்னே சுட்டு திண்டாலும் தின்பேன்.
ஆத்தாடி.
அப்பேற்பட்டவன் என்னுடைய நண்பன் சுமாலி. அப்பேற்பட்ட சுமாலி எங்கே இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் எதுவுமே தெரியல. ஆனால் இந்த இடத்தை பார்த்தால் அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்
அமைதியான நதிகளிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும்.
ஓடும் காட்டினிலும் மலையினிலும் கடற்கரை இடையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாலும்
அமைதியான நதிகளிலே ஓடும்.
ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் தென்னை இலங்கேற்றினிலே
தென்னையிலம்
தென்னை இலங்கேற்றினிலே தாலாட்டு தென்றலது,
தென்னையிலம்
தென்னை இலங்கேற்றினிலே தாலாட்டு தென்றலது, தென்னை தலை சாய்த்து விடும் உயராக வரும் பொழுது, தென்னை தலை சாய்த்து விடும் உயராக வர தோன்றது அமைதியா.
நதிகளிலே ஓடும் ஓடும் அளவில்லாது வெள்ளம் வந்தாலும்
ஆட்டங்கரை நேற்றினிலே ஆடி நிற்கும் நாளது.
அத்தகர மேட்டினிலே ஆடி நிற்கும் நாளது.
காற்றடித்தால் சாய்வதில்லை, பணிந்த மனம் வீழ்வதில்லை.
காற்றடித்தால் சாய்வதில்லை, பணிந்த மனம் மீள்வதில்லை.
காற்றடித்தால் சாய்வதில்லை, வீழ்வதில்லை.
பணிந்த மனம்
அமைதியான அமைதியான நதியினிலே ஓடம்
ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும்.
நானே காலெடுத்து நடந்து வந்த பெண்மையிது.
நாடலிலே காலெடுத்து நடந்து வந்த பெருமை இது.
நாணமென்னும் தென்றலிலே தொட்டில் கட்டும் உண்மை இது. அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் அந்தியில் மயங்கிவிடும், காலையில் தெளிந்து விடும்.
அந்த மயங்கிவிடும், தெளிந்துவிடும்.
அன்பு மொழி கேட்டு விட்டால் சொந்த நிலை மாறிவிடும். அன்பு மொழி கேட்டு விட்டால்
இந்த நிலை மாறிவிடும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஓ
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்புணங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பாடல்களை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
எனது தோழன் சுமாலியை இதுவரை காணவில்லை. சற்று பின்னோக்கி சென்று அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறதை தெரிந்து கொண்டு வருவோம்.